நடிகர் ரஞ்சித் நடித்து இயக்கியுள்ள படம் கவுண்டம் பாளையம். படத்தின் ட்ரெய்லர் வெளியானதில் இருந்தே படம் குறித்த சலசலப்பு நிலவி வந்தது. இந்த நிலையில படம் கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி ரிலீஸ் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் திரைப்படத்தை திரையிடப்பட்டால் திரையரங்கள் முன்பு போராட்டம் நடத்துவோம் என்று, திரையரங்கை சேதப்படுத்துவோம் என்று மிரட்டுவதாக கூறி படத்தின் ரிலீஸ் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில கவுண்டம் பாளையம் படக்குழு தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடினாங்க. கவுண்டம் பாளையம் படத்தினை ரிலீஸ் செய்யும் திரையரங்களுக்கு பாதுகாப்பு வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவும் பிறப்பிச்சிருக்கு. இதனால் படம் எப்போது ரிலீஸ் என்பதை விரைவில் தெரிவிப்பதாக படத்தினை இயக்கி நடித்துள்ள நடிகர் ரஞ்சித் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில படம் வருகிற ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் என தெரிவிச்சிருக்காங்க. படம் குறித்து நடிகர் ரஞ்சித் கவுண்டம் பாளையம் படத்துல நாடக காதல் குறித்தும் பெற்றோரின் வலியும் படமாக்கி உள்ளேன். இதற்கு பல இடங்கள்ல இருந்து எதிர்ப்பு வருகிறது. யார் எதிர்க்கிறார்கள் என்பதை சொல்ல விரும்பவில்லை. ஒரு படம் எடுப்பது எவ்வளவு சிரமம் என்று ஒரு சினிமாக்காரனாக எனக்கு தெரியும். கவுண்டம் பாளையம் படத்துல தயாரிப்பாளர்கள் அனைவரும் சாதாரண விவசாயி தான். இந்த படத்தின் வெற்றி தான் என்னை எதிர்ப்பவர்களுக்கு நான் சொல்லும் பதிலாக இருக்கும். யார் எதிர்க்கிறார்கள் என்பதை சொல்ல விரும்பவில்லை என கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஏற்கனவே பிரசாத்தின் அந்தகன் படம் வெளியாக உள்ளது. இந்த படம் முதலில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் ஒரு வாரம் முன்னதாகவே படத்தினை ரிலீஸ் செய்ய படக்குழு முடிவு செய்து அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில தான் கவுண்டம் பாளையம் படமும் அந்தகன் படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிறது. இதற்கு ரசிகர்கள் எந்த படத்திற்கு அதிக ஆதரவு கொடுப்பார் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.